நீங்கள் பார்த்துட்டு இருக்குது டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி B2B கான்செப்டில் நம்ம வந்து ரன் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா 1000 ரூபா செலவாயிருக்கு. ஒரு லீடோட காஸ்ட்டு வந்து 6 ரூபா 42 பைசா போயிருக்கு. மொத்தம் 37,000 பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு. 164 லீடு வந்திருக்கு. 4 ஸ்டேட் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, டிஜிட்டல் marketing இல் என்னோடய பிஸ்னஸ்க்கு நான் எவ்வளோ செலவு பண்ணணும், மினிமம் எவ்வளோ செலவு பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது, ஸ்டார்ட் பண்ணுறது எப்படி தெரியல அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இந்த லாஸ்ட் ஒரு 10 டேஸில் வந்துருச்சு. சரிங்களா? இதுக்கான ஆன்சர் என்னென்னா, எங்களோட ஸ்டைல் நான் சொல்லிடுறேன். 100 லீடு எடுத்து கொடுத்துருவோம். அந்த 100 லீடில் அட்லீஸ்ட் 2 இல்லைன்னா 3000 நீங்கள் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் டிஜிட்டலில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கரெக்டான ஆள் அப்படிங்கிறது அர்த்தம். ஏன் அப்படின்னா, நீங்கள் ரியல் லைஃப்பில் பார்க்குற உலகம் வேறு, டிஜிட்டல் உலகம் வேறு. ஸோ அதில் நீங்கள் பேசி கன்வெர்ட் பண்ண நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நம்பராக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம். ஸோ இந்த கிளைண்ட்டை பாருங்கள். ஸோ 164 லீடு தான் உங்களுக்கு தெரியும். நான் லாஸ்ட்டு 30 டேஸ் வைக்கிறேன் பாருங்கள். மொத்தம் 588 லீட்ஸ். ஸோ அப்போது இவங்க 3 வருஷம் கிளைண்ட் எனக்கு. சரிங்களா? மேக்ஸிமமே நான் வைக்கிறேன் பாருங்கள். ஸோ எவ்வளோ லீட்ஸ். ஸோ இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து கன்வெர்ட் பண்ணும்போது, இப்போ இவங்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்தது அடுத்த மாதம், அதுக்கு அடுத்த மாதம் ப்ளஸ் ஆகிட்டே போகும். ஸோ இங்கெல்லாம் பாருங்கள், 1000 லீடுக்கு மேலே தாண்டி இருக்குது. ஸோ இப்போ யோசிச்சு பாருங்கள்.